Hi friends, welcome to Suhi's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான வாழைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நான் வாழைக்காய் ஒரு 4 மீடியம் சைஸ் வாழைக்காய் இந்த மாதிரி ஸ்கொயராக நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விடணும். 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம். இப்போ கடுகு வெடிச்செடுத்து இந்த மாதிரி கொஞ்சமாக பெருங்காயம் போட்ட போகிறோம். இப்போது நறுக்கி வச்சிருக்க வாழைக்காய் போடணும். பெருங்காயத்தை தாளிக்கும் போது சேர்த்தா கொஞ்சம் வாசனை அதிகமாக இருக்கும். ஆனால் அதை கருக விட்டுடக்கூடாது. லேசாக ஒரு தடவை அப்படி பரட்டிட்டு வாழைக்காய் சேர்த்துடணும். அதில் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா திருப்பி விட்டுட்டே இருக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இப்போ 5 நிமிஷத்துலேயே இந்த காய் வந்து வெந்தெடுத்து நல்லா. இது இலசான காய்ங்கிறதுனால சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடுது. முத்தின காயாக இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும். எண்ணெயும் அதிகமாக சேர்க்கணும். முத்தின காய்க்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்து அப்பப்போ நீங்கள் இந்த மாதிரி திருப்பி விடும்போது உங்களுக்கு தெரியும். ட்ரையாக இருந்ததுன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து அதுக்கப்புறம் திருப்பி விடணும். இப்போது காரப்பொடி சேர்த்துடலாம், ஒரு டீஸ்பூன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி சேர்க்கலாம்.
ஒரு 3 மினிட்ஸ் இதை நல்லா திருப்பி விட்டால் காரம் நல்லா கலந்து
வாழைக்காய் கறி ரெடி ஆகிடும்.
ரொம்ப டேஸ்டியான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுது. இப்போது நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் அனுப்புங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.